வாழ்க வளமுடன். சிறப்பு. 10 நிமிஷத்துக்கு 15 நிமிஷமாகவே ஆயிடுச்சு. சரி, பரவாயில்லை. ஆசைக்கான நேரம் எல்லாரும் எழுதிட்டீங்களா? எவ்வளோ பேர் எழுதியிருக்கீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாருமே மேக்ஸிமம் எழுதிட்டீங்களா? Very good. சரி, எத்தனை ஆசை வந்தது? சேட் பண்ணுங்க பார்க்கலாம். இன்னொரு 10 நிமிஷத்தில் கிளாஸ் முடிச்சுக்கலாம், சரிங்களா? எத்தனை ஆசை வந்ததுன்னு சேட்டில் போடுங்க. 5ஆ, 10ஆ, 15ஆ, 20ஆ? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 49 ஆசை எழுதியிருந்தார். என்னோட 20 வருஷத்தில் அவர் தான் இருக்கிறதுலே உச்சகட்டமான ஆள். புத்தரையே வச்சுக்குவோம். அவர் தான் ஆசை தான் துன்பத்துக்கு காரணம்னு சொன்னார். அவருக்கு முன்னாடியே சொல்லுவோம், எங்களுக்கு பாருங்க எத்தனை ஆசை இருக்குதுன்னு. சரி, எத்தனை ஆசை இருக்குது? என்ன நிறைய பேர் சேட்டே போட மாட்டேங்கிறீங்க. போட்டிருக்கீங்களா? ஓகே. 12, 9, 10, 7, 17, 14, 15, 16, 7, 18, 7, 10, 10, 12. இன்னும் உண்மையா 3 2எல்லாம் போட்டிருக்கீங்க. 35 ஆல் ஃபேமிலியா? 14, 20, 15, ஒன்லி 5 ஆசைகள். சரிங்களா, பரவாயில்ல. 26, 10 ஆசைகள். 7, 10, 9, 5, 15. அன்கவுண்டபிளா? யாருப்பா அது? காயத்ரி சிங். அன்கவுண்டபிளெல்லாம் இருக்காதுமா, நீங்கள் கவுண்ட் பண்ணுங்க, சரியா? ஓகே, இருக்கு, நிறைய இருக்கு. 10, 22, 7, 8, 15, 27. பரவாயில்லையே, நல்லா தற்சோ, நல்லா இதுதான் ஆராய்ச்சி, சரிங்களா? இந்த ஆராய்ச்சி இருக்கணும், ரொம்ப முக்கியம். இந்த ஆசைகள் என்பதுதான் உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற தூரம். நான் சொல்லலை, எல்லா ஞானிகளும் சொல்றாங்க, சரிதானுங்களா? ஒரு ஞானிகிட்ட போய் ஒருத்தர் கேட்கிறாரு, நான் கடவுளை அடையணும், என்ன பண்ணணும் அப்படின்னாராமா. இப்ப நான் சொன்னது அந்த ஞானி சொன்னாராமா, போய் உன்னோட ஆசையெல்லாம் எழுதிட்டு வானாராமா. அவன் எழுதிட்டு வந்திருக்கான் நிறையா. சாமி இந்தா சாமி, இதுதான் என்னோட ஆசை. சரி, அது நீயே வச்சுக்கோ, இதுதான் கடவுளுக்கும் உனக்கும் இருக்கிற தூரம். சரிங்களா? அப்ப இந்த ஆசைகளை நீங்க எப்ப நிறைவுபடுத்துறீங்களோ அப்பதான் நீங்க கடவுள் தன்மை அடைய முடியும். நிறைவுபடுத்துறதுன்னா ஒன்று அச்சீவ் பண்ணலாம், இல்லாட்டி தேவையில்லாத ஆசை இது வேண்டாம்னு உங்க மனதிலிருந்து எடுத்துடலாம். புரியுதா இல்லைங்களா? எனக்கு இன்னும் அந்த கிளாஸ் ஞாபகம் இருக்கு. ஒருத்தர் எழுதியிருந்தார், எனக்கு ஐஸ்வர்யா ராயை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு. ஐயோ இதெல்லாம் தேவையாயா? சரி, அபிஷேக் பச்சன் அடிச்சு போடுவாரியா அப்படின்னு. சரிங்களா? அதெல்லாம் ஒரு ஆசையா இருக்குது. ஆமா, நீங்க ஆசைப்பட்டுட்டா உங்க மனசு இருக்குல்ல, அது மாபெரும் சக்தி இல்லை, அது போய் ஐஸ்வர்யா ராய் கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும். ஆமா, நீங்க விளையாட்டா இதை நினைச்சிடாதீங்க, சரிதானா? விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. ஆசையும் தேவையும் ஒன்றுதான். ஆமா, இப்போ எனக்கு பசிக்குது, சரிங்களா? இப்ப சாப்பாடை ஃபில்லப் பண்ணணும், சரியா? அது தேவைதான், பட் சாப்பாட்டு மேல ஆசை வருது இல்லை, சரிங்களா? ஆசையும் பேராசையும் வேற, பட் ஆசையும் தேவையும் ஒன்றுதான். தேவையின் பால் தான் ஆசை வரும். சரி, நல்ல வீடு வேணும், ஏன்? தட்பவெட்பத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளணும், சரிதானா? ஒரு ஊட்டிக்கு போகிறோம், நல்ல குளிர் அடிக்குது, ஒரு டீ குடிக்கலான்னு ஒரு ஆசை வரும். ஏன்? உடம்புக்கு தேவை, குளிர் அடிக்குது. அப்போ அந்த குளிரை சமன்படுத்துறதுக்கு ஒரு சூடாக உள்ளே போனால் நல்லா இருக்கும். அப்போ ஆசை தேவையினுடைய அடிப்படையில் தான் வரும். தேவையினுடைய அடிப்படையில் வர்ற ஆசை அத்தனையுமே நல்ல ஆசை தான், சரிங்களா? அதில் கெட்ட ஆசை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. தேவையே இல்லாமல் வரும் பாருங்க ஆசை, அதுதான் கெட்ட ஆசை, சரிங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, புத்தர் என்ன சொல்றாரு? ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று சொன்னாரா? மகரிஷி என்ன சொல்றாரு தெரியுமா? ஆசையே இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் என்று சொல்கிறார். அப்ப புத்தர் சொன்னது சரிதான். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பத்தையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா மூலத்துல என்ன இருக்குன்னு தெரியுமா? ஏதாவது ஒரு ஆசை தான் இருக்கும்.
சரிங்களா? நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பத்திற்கும் அடிப்படை நம்ம கிட்ட இருக்கிற ஆசைகள். சரிங்களா? அதே போல எல்லா நன்மைக்கும் இன்பத்திற்கும் அடிப்படை ஆசைதானே. இப்போ ஆசையில ரெண்டு விதம் இருக்குது. மகரிஷி சொல்லுவாங்க, நல்ல ஆசை, கெட்ட ஆசை. எது நல்ல ஆசை, எது நல்ல எண்ணம்னு பார்த்தோம். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ நன்மை செய்யக்கூடிய ஆசையெல்லாம் நல்ல ஆசை. இதுல தீமை செய்யக்கூடிய ஆசையெல்லாம் கெட்ட ஆசை. சரிங்களா? அப்ப நம்மகிட்ட எந்த ஆசை இருக்கணும்? நல்ல ஆசை இருக்கணும். ஏன்னா உயிர் வாழணுங்கிறதே ஆசை தானே. உடம்ப நல்லா வச்சுக்கணுங்கிறது ஆசை தானே. மனசு அமைதியா வச்சுக்கணுங்கிற ஆசை தானே. என் குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும், நல்லா தொழில் பண்ணணும், 4 பேருக்கு உதவணும், ஏன் முக்தி அடையணுங்கிறது கூட ஆசை தானே. யோசிச்சு பாருங்க. இறை உணர்வு பெற வேண்டும் என்பது கூட ஆசைதான். இது நல்ல ஆசை. இறையுணர்வு பெற்றா உங்களுக்கு சந்தோஷமா நல்லதா? ஆமா. மற்றவங்களுக்கு நல்லதா? ஆமா. உடம்புக்கு நல்லதா? ஆமா. மனசுக்கு நல்லதா? ஆமா. தற்காலத்தில் நல்லதா? ஆமா. எதிர்காலத்தில் நல்லதா? ஆமா. அப்ப இறையுணர்வு பெற வேண்டும் என்ற ஆசை நல்ல ஆசை. சரிங்களா? அப்ப நல்ல ஆசை இருக்குது, கெட்ட ஆசை இருக்குது. சரிங்களா? அப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஆசைகள் நீங்க எழுதியிருக்கீங்க 30, 20, 15, 5. ஒரு சிலர்லாம் ஆசை இல்லைன்னு சொல்றீங்க, அது தப்பு. ஆசை இருக்கும், நீங்க கண்டுபிடிக்கணும். ஆசை சிலது நேரடியா இருக்கும். எனக்கெல்லாம் எந்த ஆசையுமே இல்லைன்னு சொல்றது சரிதானுங்களா? அது கூட விளையாட்டா சொல்லுவாங்க, யாரும் ஆசைப்படக்கூடாது என்று புத்தர் ஆசைப்பட்டார் அப்படிம்பாங்க கிண்டலுக்கு. அவர் ஞானிப்பா. சரிங்களா? அப்ப எனக்கு எந்த ஆசையுமே இல்லையா? அப்ப உங்களுக்கு என்ன வரக்கூடாது? கோபம் வரக்கூடாது. கோபம் வருதா உங்களுக்கு? அப்ப உங்கள்கிட்ட ஆசை இருக்குதுன்னு அர்த்தம். கண்டுபிடிங்க. இதுதான் தற்சோதனை. எப்ப கோபம் வரும் தெரியுமா? ஆசை எங்க தடைபடுதோ அங்க கோபம் வரும். உதாரணத்திற்கு நீங்க ஒரு நோட்டு வச்சிருக்கிறீங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கிஃப்டா கொடுத்த முக்கியமான நோட்டு, சரிங்களா? அதை உங்க பையனோ பொண்ணோ எடுத்து ஏதாவது கிழிச்சு கிறுக்கி வச்சுட்டாங்கன்னா உடனே உங்களுக்கு கோபம் வரும். ஏன்? அந்த பொருளை யாரும் தொடக்கூடாதுன்னு நீங்க மறைமுகமா ஆசைப்பட்டிருக்கீங்க. இப்ப யாரோ ஒருத்தர் அந்த பொருளை தொட்ட உடனேயும் உங்களுக்கு என்ன வந்துருச்சு? கோபம் வந்துருச்சு.
புரியுதா? அப்ப நேரடியான ஆசைன்னு இருக்கு, மறைமுகமான ஆசைன்னு இருக்கு. மகரிஷி என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த ஆசைதான் நமக்கு இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம். அதனால இந்த துன்பம் தர்ற ஆசையெல்லாம் நீக்கிருங்க, இன்பம் தர்ற ஆசையெல்லாம் வச்சுக்கோங்க. துன்பம் தர்ற ஆசையெல்லாம் நீக்கிட்டீங்கன்னா இன்பம் தர்ற ஆசையை சீக்கிரம் அடைஞ்சிடலாம். ஆனா நம்ம இன்பம் தர்ற ஆசையும் துன்பம் தர்ற ஆசையும் ரெண்டையும் வச்சிருக்கிறதுனால நமக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது. குறிப்பா இன்பம் தரக்கூடிய ஆசையை நம்மால நிறைவேற்ற முடியல. புரியுதுங்களா? அப்ப நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்? நம்மகிட்ட இருக்கிற நல்ல ஆசை எது, கெட்ட ஆசை எதுன்னு பிரிச்சு நல்ல ஆசையை செயல்படுத்த போறோம், கெட்ட ஆசையை வெட்டி தூக்கி வீச போறோம். இந்த பயிற்சிக்கு பேரு ஆசை சீரமைத்தல். உங்க ஆசைகளை சீரமைக்கிறீங்க. ஆசை விட சொல்லல. ஆசை இப்ப கட்டட சீரமைப்புனா என்ன? கட்டடம் நல்லா இருந்தது, கொஞ்சம் வருஷம் ஆயிருச்சு, அந்த சீர் குலைந்து விட்டது. சீர்னா நீட்டா அழகா நேர்த்தியா இருக்கிறது. இப்ப சீர் குலைஞ்சு போச்சு, சில இடத்துல இடிஞ்சிருச்சு, சில இடத்துல கிராக் விட்டுருச்சு, சில இடத்துல அசிங்கமா கசகசன்னு இதெல்லாம் அழுக்கா ஆகி கிடக்குது. இப்ப என்ன பண்றீங்க? கட்டட சீரமைப்பு, அதையே சீரமைக்கிறீங்க. ஆளை கூட்டிட்டு வந்து பெயிண்ட் அடுறா, இந்த இடத்துல கலவை போடுறா, இந்த இடத்துல கட்டடத்தை கட்டுங்கடா சொல்றீங்களா? கட்டடத்தை சீரமைத்து புதுப்பிப்பது போல என்னுடைய ஆசைகள் இன்னைக்கு கெட்டு சில ஆசைகள் என்னை கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்திட்டு இருக்கு. அந்த தேவையற்ற ஆசைகளை எடுத்துவிட்டு ஆசையை நான் சீரமைக்கிறேன். சரிங்களா? புரியுதா? அப்ப ஆசையை சீரமைத்தால்தான் நீங்கள் நினைத்த ஆசைகளை அடைய முடியும். அதை பத்தி நான் சொல்றேன். தற்காலத்தில் நல்லது செய்யற மாதிரி இருக்கு, எதிர்காலத்தில் துன்பம் வருதான்னு தெரியலையா உங்களுக்கு? அதுக்கெல்லாம் அடுத்த வகுப்புல விளக்கம் காத்திருக்கு. சரிங்களா? இப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த 2 நாளைக்கு உங்களுக்கு என்ன ஹோம்ஒர்க் அப்படின்னா, இன்னும் உங்களுக்குள்ள இருக்கிற ஆசைகள் எல்லாம் கண்டுபிடிங்க. மறைமுகமா நிறைய ஆசைகள் இருக்கு, உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமில்ல, சரிதானா? இப்போ ஒண்ணும் இல்லை, உங்க வீட்டுக்காரர் மேல உங்க வீட்டுக்காரம்மா மேல உங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அது எல்லாமே ஆசை தான்.
எங்க வீட்டுக்காரர் எனக்கு நகை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது ஆசை. இதை நீங்க வெளிப்படையா சொல்லிடுவீங்க. ஆனா எங்க வீட்டுக்காரர் 6 மணிக்கு வேலையை விட்டு வரணும், 7 மணிக்கு வந்தா உங்களுக்கு கோபம் வருது. ஏன்? நீங்க 6 மணிக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. அதே மாதிரி ஆண்கள் என்னோட வீட்டுக்காரம்மா நான் வீட்டுக்கு போறப்ப வீட்டில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்க இல்லைன்னா உடனே ஃபோன் பண்ணி எங்கே போயிட்ட, ஏன் சொல்லிட்டு போக மாட்டியா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, போய் ஊரை சுற்றிட்டே இருப்பியா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அந்த அம்மா சொல்லுது, ஏங்க உங்களுக்கு தாங்க அந்த மாத்திரை தீர்ந்து போச்சுன்னு சொன்னீங்களா, அதை வாங்குறதுக்கு தாங்க வந்தேன் அப்படிங்குது. ஓ அப்படியாம்மா, சரிம்மா வாங்கிட்டு வா. அப்போ எது கத்துன? யோசிக்கிறது இல்லை. புரியுதுங்களா? அப்ப நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என் மனைவி சாயங்காலம் வீட்டில் இருக்கணும், சரிதானா? என்னோட கணவர் என்னோட வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி, என்னோட அம்மா அப்பாவை பற்றி தப்பாக பேசினா எனக்கு கோபம் வருது. நான் எதிர்பார்க்குறேன், என்னோட கணவர் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தப்பாக பேசக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறேன். நீங்கள் எதிர்பார்த்தா ஏமாற்றம் வரும், ஏமாற்றம் வந்தால் துன்பம் வரும். நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஞானம் என்பது என்ன? உள்ளதை உள்ளபடி அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் ஞானம். அப்ப எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுதல், accept as it is is wisdom. புரியுதா உங்களுக்கு? அப்ப எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். சரி, அப்ப எதுவுமே உங்களை துன்பப்படுத்த முடியாது. பஸ் ஸ்டாப்புக்கு போய் நிக்கிறீங்க, பஸ் டக்குன்னு வந்துருச்சு, ஜாலியாக ஏறிக்கிறீங்க. பஸ் 1 மணி நேரமா வரல, உடனே கோபம் வருது. ஏன்? நான் வந்த உடனே பஸ் வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க, அது ஒரு ஆசை. வண்டியில வெளியே போறீங்க, வெயில் கொளுத்துது, உங்களுக்கு கோபம் வருது. என்ன இந்த வெயில் இப்படி கொளுத்துது, நீங்க வெயில் அடிக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறீங்க. மழை வருது, என்னடா மழை வந்து நம்மளை துன்பப்படுத்துது, மழை வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறீங்க. 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வரல, உங்களுக்கு கோபம் வருது, 1ஆம் தேதி சம்பளம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. எதிர்பாருங்க, தப்பில்லை. ஆனால் எதிர்பார்த்தது நடக்கலைன்னா நீங்க கஷ்டப்படக்கூடாது. 1ஆம் தேதி வந்தாலும் வரலாம், 2ஆம் தேதி வந்தாலும் வரலாம், சில நேரத்தில் 5ஆம் தேதி வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. ஆனா 1ஆம் தேதி வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, இது மறைமுகமான ஆசை. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? என் பையன் நல்லா படிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? என் பையன் செல்போன் பார்க்கக்கூடாதுன்னு ஆசை எழுதியிருக்கீங்களா யாராவது? இல்லை. ஆனா உங்ககிட்ட இருக்குது அது. என் பையன் செல்போன் பார்க்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன், என்னோட ஆசையில அவன் மண்ணவாரி போட்டுறான், அவன் செல்போனை கையில வச்சுட்டே சுத்துறான். உடனே உங்களுக்கு என்ன வருது? கோபம் வருது. ஆசை இருந்தால்தான் கோபம் வரும். புரியுதா? இதெல்லாம் உங்க ஆசை. எழுதணும், இதெல்லாம் எழுதணும். சும்மா நகை வாங்குறது, வீடு கட்டுறது, அது மட்டும் ஆசை இல்லை. சின்ன சின்ன விஷயத்துல உங்களுக்கு ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு செருப்பை எல்லாரும் நேரா விடணும்னு ஆசைப்படுவாங்க, எதிர்பார்ப்பாங்க. யாராச்சும் நேரா விடலைன்னா கூப்பிட்டு சத்தம் போடுவாங்க.
புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிற எதிர்பார்ப்புகள். உங்ககிட்ட இருக்கிற எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஆசைகள் தான். ஆனால் இந்த 2 நாள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. இனி உங்க லைஃப்ல இப்படி ஒரு நாள் கிடைக்காது. உங்களுக்கு என்னென்னவெல்லாம் ஆசை இருக்கோ, எதிர்பார்ப்பு இருக்கோ எல்லாத்தையும் எழுதிருங்க. உங்க கணவர் மேல என்னென்னவெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கு, உங்க மாமனார் மாமியார் மேல, இல்ல உங்க மேல, உங்க பசங்க மேல. சரிங்களா? புரியுதா? நீங்க உங்க பையன் 10th pass ஆகணும் அப்படின்னு ஒரு அம்மா போட்டிருக்காங்க. ஆமா, பாஸ் ஆகணும், அது ஆசை. இது நல்ல ஆசையா? அது நான் செக் பண்றதுக்கு சொல்றேன். உங்க பையன் 10th pass ஆனா உங்களுக்கு நல்லதா, மற்றவங்களுக்கு நல்லதா, உடம்புக்கு நல்லதா, மனசுக்கு நல்லதா, தற்காலத்துக்கு நல்லதா, பிற்கால எல்லாமே நல்லது. அப்போ அவன் நல்ல ஆசை அது. உங்க பையன் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல ஆசை. சரியாண்ணா? ஆனா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு நினைக்கலாமா? நல்ல மார்க் வாங்கணும்னு சொல்லுங்க. அது என்ன ஃபர்ஸ்ட் ரேங்க்? அப்ப மற்றவனெல்லாம் தோத்து போயிடணும், உங்க பையன் மட்டும் ஜெயிக்கணும். இது சுயநலம் இல்லையா? என் பையன் நல்லா மார்க் வாங்கணும், நல்லா படிக்கணும்னு சொல்லுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா கீழே இருக்கிற அத்தனை பேரும் திட்டுவான், இவன் மட்டும் மார்க் வாங்கிட்டு போயிட்டான்னு. சரிங்களா? அப்போ இந்த ஆசைகள்ல நல்ல ஆசை இருக்கு, கெட்ட ஆசை இருக்கு. அது எப்படி சீரமைக்கணும்னு சொல்லி நான் அடுத்த வகுப்புல சொல்லித்தர்றேன். அந்த ஆசைகளை சீரமைக்காமல் நம்ம வாழ்க்கையில துன்பம் என்பது போகவே போகாது. ரெண்டாவது, ஆசைகளை சீரமைச்சிட்டா நீங்க நினைச்ச விஷயத்தை அடைஞ்சிடலாம். சரிங்களா? நீங்க நினைச்சதை அடைஞ்சிடலாம். ஏன் அடைய முடியலன்னா இந்த கெட்ட ஆசையெல்லாம் உங்க ஆற்றலை பிடிச்சு சாப்பிடுது. களை இருக்குதுல்ல, களை, அந்த களை நீங்க கொடுக்குற தண்ணி உரம் எல்லாத்தையும் அதை எடுத்துட்டு வளருது. நீங்க வச்ச நாத்து வளர மாட்டேங்குது. அப்படி உங்ககிட்ட இருக்கிற எனர்ஜி ஆற்றல் எல்லாம் கெட்ட விஷயம் வாங்கி அது வளருது, நல்ல விஷயம் வளர மாட்டேங்குது. புரிஞ்சுதா உங்களுக்கு? சரி, வாழ்த்துக்கள். நல்லா சிறப்பாக உங்களோட ஆசைகள் எல்லாம் மொத்தமாக பட்டியல் போட்டு தூக்கிட்டு வாங்க. அடுத்த வகுப்பு உங்களுக்கு ஞானம்தான். அடுத்த வகுப்பு நான் சொல்ல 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 நீங்கள் அதை அப்படியே டிக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த ஆசையில பாதி ஆசையை தூக்கி குப்பையில நாளைக்கே வீசிடலாம். மிச்சம் இருக்கிற கொஞ்சம் ஆசையை எது முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பட்டியல் போட்டு எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் 1 2 3 1 ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அச்சீவ் பண்ணலாம். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அடைய முடியாதுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆனால் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். வடிவேல் சொல்கிறாருல்ல, பிளான் பண்ணி பண்ணணும். சரிங்களா? சரி, எழுதிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். சரிங்களா?
அருமை அருமை. இறை உணர்வு பெற்றுவோம். ஆசை சீரமைத்தால் தான் இறை உணர்வு வரும், இல்லை என்றால் இறை உணர்வு வராது. சரிங்களா? சரி, நிறைவு பண்ணிக்கலாம். எல்லாரும் தியான நிலைக்கு வந்துருங்க. அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி செல்வங்கள் 16 சிறப்பாக பெற்று நிறைவாக வாழ்க வாழ்க வளம்.